இன்றைய தினம் அஹ், திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலைக்கு அஹ், நேரடியாக வந்து இங்குள்ள நிலைமைகள் தொடர்பாக அஹ், நாங்கள் ஆராய்ந்திருக்கிறோம். கடந்த ரெண்டரை மாதங்களுக்கு முன்னர் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அஹ், இந்திய வைத்தியசாலைக்கு இங்குள்ள மக்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே விஜயம் செய்து அஹ், இங்குள்ள தேவைகள் தொடர்பாக கேட்டறிந்திருந்தார். அது தொடர்பாக சுகாதார அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அதுக்கு பிற்பாடு இப்பொழுது நிலைமைகள் தொடர்பாக ஆராய்வதற்காக மீண்டும் நாங்கள் வந்திருக்கிறோம். அஹ் இங்கே வந்து பணிப்பாளரையும் ஒரு சில வைத்திய நிபுணர்கள் மற்றும் அஹ், அஹ், ஊ- ஊழியர்கள், ஹெல்த் உதவியாளர்கள் அஹ், மற்றும் நோயாளர்களோடும் கலந்துரையாடக்கூடியதாக இருந்தது. அஹ், அந்த வகையிலே இங்கே தொடர்ச்சியாக பாரிய பற்றாக்குறைகள் இருக்கின்றது. அஹ், வைத்தியசாலையில் அஹ், ஊழியர்களுக்கு, அது ஹெல்த் வாலண்டியர்ஸுக்கு பாரிய பற்றாக்குறைகள் இருக்கின்ற காரணத்தினால் அஹ், வைத்திய நிபுணர்கள் தங்களுடைய அஹ், தாதியர்களுக்கும் பாரிய பற்றாக்குறைகள் இருக்கின்ற காரணத்தினால் அஹ், வைத்திய நிபுணர்கள் தங்களுடைய சேவைகளை சிறப்பாக முன்னெடுப்பதிலே அஹ், பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்குகின்றார்கள். அம், அதன் காரணமாக அஹ், உடனடியாக இந்த பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு அஹ், ஹெல்த் உதவியாளர்கள் கிட்டத்தட்ட நூறு பேர் வரையில் பற்றாக்குறை இருக்கின்றது. அதே போன்று தாதியர்களுக்கும் அஹ், கணிசமான அளவு பற்றாக்குறை இருக்கின்றது. இந்த பற்றாக்குறைகளை உடனடியாக நிவர்த்தி செய்து அஹ், இந்த ம், வைத்திய நிபுணர்கள் மிக சிறப்பாக தங்களுடைய கடமைகளை முன்னெடுப்பதற்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இங்கே பௌதிக வளங்களும் மிக மோசமாக இருக்கின்றது. இந்த வை இங்கே ஒரு ம், அஹ், விபத்து மற்றும் அஹ், அவசர சிகிச்சை பிரிவு அஹ், அமைக்கப்படவில்லை. அதே போன்று அஹ், இருதய அஹ், சத்திர சிகிச்சை தொடர்பான அஹ், வ- வ- கட்டட தொகுதியும் இன்னும் அமைக்கப்படவில்லை. அஹ், அதனால் பெருமளவான அஹ், நோயாளர்கள் அஹ், வேறு மாவட்டங்களுக்கு, வேறு வைத்தியசாலைகளுக்கு செல்ல வேண்டிய நிலைமை அஹ், காணப்படுகின்றது. இங்கிருக்கின்ற விடுதிகளில் அடிப்படை வசதிகள் எதுவும் கிடையாது. அஹ், மோசமாக பல பாழடைந்த நிலைமையிலே தான் இருக்கின்றது. அம், அஹ், விடுதிகளில் அஹ், காற்றாடிகள் கூட சீராக இயங்குவதில்லை என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஓரிரு விடுதிகளிலே வந்து குடிநீர்கள் இல்லாத நிலைமை இருக்கின்றது. அஹ், கொரிடோர்கள் எல்லாம் மோசமாக பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கின்றது. அஹ், இங்கே ஒரு சிடி இயந்திரம் மிக பழையதாக இருக்கின்றது. எம்ஆர்ஐ இயந்திர தொகுதி கிடையாது. அஹ், அதே போன்று ம், அஹ், இன்னும் பல அஹ், தேவைகள் அஹ், இந்த வைத்தியசாலையில் இருக்கின்றது. இந்த குறைபாடுகள் தொடர்பாக நாங்கள் பார்வையிட்டு அஹ், இதை நாங்கள் அஹ், சுகாதார அமைச்சினுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த சந்திப்புகளை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
இது சம்பந்தமான பாராளுமன்றத்தில்.
பாராளுமன்றத்திலும் அஹ், எதிர்வரும் வாரங்களிலே நாங்கள் இந்த பிரச்சனைகள் தொடர்பாக அஹ், வெளிக்கொண்டு வந்து இதனை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தங்களை பிரயோகித்து இதை இந்த நிலைமைகளை மாற்றுவதற்கு நாங்கள் எங்களால் முடிந்த முழு முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.